உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தலில் நடந்தது எதிர்பாராத விடயம், அனுர தரப்பு வெளிப்படை. சிங்களவர் பகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்த தமிழ் பெண். தமிழரசு கட்சியின் படுதோல்விக்கு காரணம் இதுதான். வடக்கு மக்களின் நிராகரிப்பால் நான்கு ஆசனங்களை இழந்தது தமிழரசு கட்சி. பொது தேர்தலில் வெற்றி பெற்ற சாணக்கியன் பகிரங்கமாக வெளியிட்ட தகவல். இலங்கையின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் குறித்து வெளியான இறுதி அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் எம்பியின் நடனம் வைரலாகும் காணொளி.
இனி விரிவான செய்திகள்.
இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு நாடாளுமன்ற ஆசனங்களை எதிர்பார்க்கவில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பெலவத்தையில் அமைந்துள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்தில் வைத்து நேற்று அவர் இவ்வாறு கூறினார். நாங்கள் பெற்ற வெற்றியின் கனத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மக்கள் எங்கள் மீது அதிக நம்பிக்கை வைத்துள்ளனர். அதை நாம் பாதுகாக்க வேண்டும். நாட்டின் பலமான அரசியல் கட்சிகளை தோற்கடித்து இந்த வெற்றியை பெற்றுள்ளோம். பழைய அரசியல் முடிந்துவிட்டது. மக்கள் அந்த சகாப்தத்தை முடித்துவிட்டார்கள். பல்வேறு சலுகைகளுடன் குடும்ப கட்டுப்பாட்டில் இருந்த அரசியல் தற்போது முடிந்துவிட்டது. சாதாரண மக்கள் நமது பயன்பாட்டை புரிந்து கொண்டதால் கிடைத்த வெற்றி இது. சவால்களை வெல்வதற்காகவே தவிர இந்த பலத்தை பயன்படுத்த மாட்டோம் என்று அவர் கூறினார். மட்டக்களப்பாரை பார்த்து திருந்துங்கள் என்று யாழ்ப்பாணத்தாரை இகழும் பதிவுகள் பல தென்படுகிறது என்று சமூக வலைப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழருக்கு எப்படி யாழோ அதே போல சிங்களவர் பகுதியாக திகழும் மாத்தறையில் ஒரு தமிழ் பெண் அதிகப்படியான வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்கிறார். யாழில் தேசிய மக்கள் சக்தி எந்தவொரு சிங்கள வேட்பாளர்களையும் நிறுத்தவில்லை. அதே சமயம் தமிழ் வேட்பாளரை மாத்தறையில் தவிர்க்கவும் இல்லை. களங்கள் மாறும் பொழுது அதற்கேற்ப கொள்கைகளும் மாற வேண்டும். அதுவே சிறந்த தலைமைத்துவம். இதனை கருத்தில் கொண்டு இனவாத கருத்துக்களை தவிர்ப்பது இந்த காலத்தில் சிறந்தது. ஒரு அரசாக இவர்கள் புதியவர்கள். பழைய சம்பவங்களால் இந்த அரசு மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் அவர்களுக்கான அவகாசத்தை வழங்கி ஒதுங்கியிருங்கள். அவர்கள் பிழை விடாவிட்டால் கதையுங்கள். அதுவே சிறந்தது என குறித்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்ட குழப்பமும் சரியான தலைமைத்துவமும் இல்லாமல் அவர்கள் மக்களை அசௌகரியப்படுத்தியதே இந்த படுதோல்விக்கான காரணம் என்று கொழும்பு பல்கலை சிரேஷ்ட பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை பகடையாக்க முயன்றவர்களுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் தோல்வியடைந்தால் அது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கையும் பாதிக்கும். தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக சொல்லக்கூடும். வடக்கு கிழக்கு மக்களின் ஆணை எங்களுக்கு தான் கிடைத்துள்ளது. இதனை எவ்வாறு ஜனாதிபதி கொண்டு போக போகிறார் என்பதை பொறுத்துதான் எதிர்காலத்தில் தமிழ் அரசியல்வாதிகளின் தலையெழுத்து தீர்மானிக்கப்படும். தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் ஒரு பெண்ணிற்கு வழங்க வேண்டும். தேசிய பட்டியல் வேண்டாம் என்று கூறும் சுமந்திரன் ரணிலை பின்பற்றி காலத்தை தள்ளி வைத்து பின்பு பதவிக்கு வர எத்தனிக்கின்றாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நடைபெற்று முடிவடைந்துள்ள பாராளுமன்ற தேர்தலில் எட்டு ஆசனங்களை பெற்ற நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பத்து ஆசனங்களை தமிழரசு கட்சி பெற்றிருந்தது. கடந்த முறையை விட இந்த முறை இரு ஆசனங்களை தமிழரசு கட்சி இழந்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் போட்டியிட்டிருந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாணம், வன்னி, திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களில் ஒரு ஆசனங்களை பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மூன்று ஆசனங்களை பெற்று தமிழரசு கட்சிக்கு மொத்தமாக ஏழு ஆசனங்களுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனமும் எட்டு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதன் அடிப்படையில் இலங்கை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்ற மூன்றாவது கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் தமிழரசு கட்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளமை வரலாற்று பதிவாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தமிழரசு கட்சி மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை தேர்தலில் இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று வாக்குகளையே பெற்றுள்ளது. அந்த வகையில் அறுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்கு சரிவுகளை எதிர்கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபதில் ஒன்பது ஆசனங்களுடன் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றுமாக பத்து ஆசனங்களை பெற்றிருந்த தமிழரசு கட்சி இந்த முறை ஏழு ஆசனங்களுடன் தேசிய பட்டியல் ஆசனம் ஒன்றுமாக எட்டு ஆசனங்களையே பெற்றுள்ளது. எம்மக்களின் தமிழ் தேசிய போராட்டமானது தொடர்ந்தும் இடம்பெறும், அதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலில் ரா சாணக்கியன் வெற்றி பெற்ற நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் களுவாஞ்சிக்குடியில் மக்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு கூறினார். இது என்னுடைய வெற்றி அல்ல, ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய வெற்றியாகும் என்றும் அவர் கூறினார். இலங்கையில் நடைபெற்று முடிந்த பத்தாவது பொதுத் தேர்தலின் இறுதி முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட இதன்படி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்திக்கு பதினெட்டு தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற ஆசனங்களை தன்வசமாக்கியுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைத்து மொத்தமாக நாற்பது ஆசனங்களை கைப்பற்றியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியானது ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உள்ளடங்கலாக மொத்தம் எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி கட்சியானது இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைத்து மொத்தம் ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியானது ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மொத்தம் மூன்று ஆசனங்களை வெற்றி கொண்டுள்ளனர். இதேவேளை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியானது ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மூன்று ஆசனங்களை கைப்பற்றியுள்ளனர். சர்வஜன அதிகார கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு சுயேட்சை குழு உள்ளடங்கலாக ஏனைய அரசியல் கட்சிகள் சில ஐந்து ஆசனங்களை கைப்பற்றியுள்ளனர்.
நியூசிலாந்தில் மாவோரி பழங்குடி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த இனத்தை சேர்ந்த உறுப்பினரான ஹானா ரவுஹிடி ஆக்ரோஷமாக பழங்குடியின பாடலை பாடிய காணொளி சமூக வலைதளத்தில் வைரலாகியுள்ளது. நியூசிலாந்து நாட்டில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் தேசிய கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தலில் மாவோரி பழங்குடியின மக்களின் நியூசிலாந்து டிப்பாடி மாவோரி கட்சியை சேர்ந்த ஆறு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் இருபத்தி ஒரு வயதான ஹானா ரவுகிடி மைபி கிளார்க்கும் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டு கால நாடாளுமன்ற வரலாற்றில் நியூசிலாந்தின் மிக இளம் வயது உறுப்பினர் என்ற பெருமையை பெற்றவர் இவர். நியூசிலாந்து நாட்டில் மாவோரி பழங்குடியின மக்களுக்கும் பிரிட்டன் அரசுக்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதில் பாரம்பரிய ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வைதாங்கி ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் அது பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கு மாவோரி பழங்குடியின தலைவர்களுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. அதில் மாவோரி பழங்குடி மக்களுக்கு சலுகைகள், உரிமைகள் வழங்குவதற்கு வகை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு டீபாடி மாவோரி கட்சி உறுப்பினரான ஹானா ரவுஹிடி மைபி கிளார்க் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பான விவாதத்தின் போது இளம் உறுப்பினரான அவர் தங்களது போர்ப்பாடலை ஆக்ரோஷத்துடன் பாடி மசோதா நகலை கிழித்து எறிந்துள்ளார். தொடர்ந்தும் அவருடன் மற்ற உறுப்பினர்களும் சேர்ந்து கொண்டு தங்களது போர்ப்பாடலை பாடியுள்ளனர். அவர்களது பாடலும் ஆக்ரோஷமும் நிறைந்த முகமும் அந்த நடனமும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தையே பரபரப்பில் ஆழ்த்தியது. தற்போது இது தொடர்பான காணொலியானது சமூக வலைதளங்களில் அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்தலில் நடந்தது எதிர்பாராத விடயம், அனுர தரப்பு வெளிப்படை. சிங்களவர் பகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று முதலிடத்தை பிடித்த தமிழ் பெண். தமிழரசு கட்சியின் படுதோல்விக்கு காரணம் இதுதான். வடக்கு மக்களை நிராகரிப்பால் நான்கு ஆசனங்களை இழந்தது தமிழரசு கட்சி. பொது தேர்தலில் வெற்றி பெற்ற சாணக்கியன் பகிரங்கமாக வெளியிட்ட தகவல். இலங்கையின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் குறித்து வெளியான இறுதி அறிவிப்பு. நாடாளுமன்றத்தில் எம்பியின் நடனம் வைரலாகும் காணொளி. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.